Hi friends, welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஜூஸியான ஒரு கேக் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஓவன், பீட்டர், க்ரீம் இது எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான ஒரு ஹனி கேக் தாங்க பண்ண போகிறோம். எயிட்டிஸ் நைன்டிஸோட ஃபேவரட்டான ஒரு கேக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த ஹனி கேக் தாங்க. இந்த கேக்கை வாயில் வச்சதும் அப்படியே மெல்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதை பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எந்த வித சொதப்பலும் இல்லாமல் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஜூஸியான ஹனி கேக்கை எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கேக் பண்ணுறதுக்கு நம்ம கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பால் வந்து திரஞ்சு போன மாதிரி ரெடி ஆயிரும். இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பாலை இதில் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கங்க. இப்போ ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் விஸ்கு வச்சு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க. விஸ்கு வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இதில் ஒரு சன்னி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. இந்த ஹனி கேக்கை நீங்கள் மைதா மாவில் பண்ணிங்கன்னா தாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். நல்லா மாவை சலிச்சதுக்கப்புறம் விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விட்டுக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாங்க, கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பைனாப்பிள் எசன்ஸ் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ், அதுவும் இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ எசன்ஸ் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்ததும் இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிடுங்க.
ஹனி கேக்குக்கு வந்து இந்த மாதிரி சதுரமான கேக் டின் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க கட் பண்ணுறதுக்கு. இப்போ எண்ணெய் தடவிட்டு அதுக்குள்ளே ஒரு பட்டர் ஷீட் போட்டுருங்க. பட்டர் ஷீட் போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் எண்ணெயை நல்லா தடவி விட்டுருங்க. எண்ணெய் எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை கேக் டின்னில் சேர்த்துடலாம். கேக் பேட்டரை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள் எல்லாம் உடஞ்சி உங்களுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து கடாயும் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கேக் பேட்டரை உள்ளே வச்சு மூடி போட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக எனக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ கேக் நல்லா வெந்திருக்கான்னு டூத் பிக்கை வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள். குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போ இந்த கேக்கை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த கேக்குக்கு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே அரை கப் அளவுக்கு ஃப்ரூட் ஜாம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு இந்த ஜாம் நல்லா மெல்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜாம் வந்து நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆனதும் அடுப்பு ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கேக்கும் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ சைட்ஸ் எல்லாத்தையும் கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுருங்க. அப்போ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி எல்லா சைட்ஸையும் கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்லேயோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட்டிங் போர்ட்லேயோ கவுத்தி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருங்க. இப்போ இதுக்கு மேலே இருக்க பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கே கேக் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த கேக்கில் ஒரு டூத்பிக்கை வச்சு குட்டி குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பை சேர்க்கும் போது கேக் இன்னுமே நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சுகர் சிரப் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். சுகர் சிரப் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜாம் சேர்த்துக்கலாம். ஜாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
கேக்கில் ஜாமை நல்லா இந்த மாதிரி தடவி விட்டதுக்கப்புறம் இந்த கேக்கோட ஹைலைட்டான டெசிகேட்டட் கோகோனட்டை நல்லா தூவி விட்டுருங்க. இந்த டெசிகேட்டட் கோகோனட் எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்குங்க. டெசிகேட்டட் கோகோனட்டை தூவிட்டு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த கேக்கை இன்றைக்கி வச்சு சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணுற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கண்டிப்பாக சொதப்பாமல் சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹனி கேக் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.